வணக்கம் இன்றைய முக்கிய செய்திகள் இன்று டெல்லி புறப்பட்டு சென்ற முதலமைச்சர் மு க அவர்கள் நாளை பகல் பன்னிரண்டு மணிக்கு பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை சந்திக்க உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது மேலும் இச்சந்திப்பின்போது மிக்சாம் புயல் பாதிப்பு மற்றும் தென் மாவட்ட கனமழை பாதிப்புகள் குறித்து முதலமைச்சர் மு அவர்கள் ஆலோசிக்க உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது கன்னியாகுமரி தூத்துக்குடி திருநெல்வேலி தென்காசி ஆகிய நான்கு மாவட்டங்களுக்கு அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கு ரெட் அலர்ட் தொடரும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது பார்த்தசாரதி பெருமாள் கோவிலில் வைகுண்ட ஏகாதசி என்று சிறப்பு கட்டண தரிசனம் முழுமையாக ரத்து செய்யப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது தென்காசி மாவட்டத்தில் நாளை நடைபெற இருந்த மக்களுடன் முதல்வர் முகாம் வருகின்ற ஜனவரி ஆறாம் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது நெல்லை உள்ளிட்ட நான்கு மாவட்டங்களில் நிவாரணப் பணிகளை மேம்படுத்த நான்கு அமைச்சர்களை நியமித்து முதலமைச்சர் மு ஸ்டாலின் அவர்கள் உத்தரவு பிறப்பித்துள்ளார் கனமழை எச்சரிக்கையின் காரணமாக தூத்துக்குடி மற்றும் திருநெல்வேலியில் நாளை பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது காயல்பட்டினத்தில் கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் தொண்ணூற்றி ஐந்து சென்டிமீட்டர் மழை பதிவாகியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது பொதுமக்களின் கோரிக்கை மனுக்களுக்கு விரைவில் தீர்வு காணும் வகையில் மக்களுடன் முதல்வர் என்ற புதிய திட்டத்தை முதலமைச்சர் மு அவர்கள் கோவையில் இன்று தொடங்கி வைத்து மக்களிடம் மனுக்களை பெற்றார் தொடர் கனமழையால் தென் மாவட்டங்கள் அதிகம் பாதிக்கப்பட்டுள்ள நிலையில் நிலைமை குறித்து ஆய்வு செய்வதற்காக அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் இன்று நெல்லை செல்கிறார் கனமழையின் காரணமாக நெல்லை தூத்துக்குடி கன்னியாகுமரி தென்காசி ஆகிய மாவட்டங்களுக்கு செல்லக்கூடிய ஆம்னி பேருந்துகள் ரத்து செய்யப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது தொடர் கனமழையின் காரணமாக தென் மாவட்டங்களுக்கு செல்லக்கூடிய பத்திற்கும் மேற்பட்ட ரயில்கள் ரத்து செய்யப்பட்டுள்ளது ஆஸ்திரேலியா மற்றும் பாகிஸ்தான் அணிகளுக்கு இடையிலான முதலாவது டெஸ்ட் போட்டியில் முன்னூத்தி அறுபது ரன்கள் எடுத்து ஆஸ்திரேலியா அபார வெற்றி பெற்றுள்ளது சத்ரகிரி சுந்தர மகாலிங்கம் கோவிலுக்கு சென்ற பக்தர்கள் வெள்ளப்பெருக்கில் சிக்கி இருந்த நிலையில் இருபது பேர் பத்திரமாக மீட்கப்பட்டுள்ளனர் தூத்துக்குடி நெல்லை மாவட்டங்களில் மீட்பு பணிக்காக ராணுவம் அழைக்கப்பட்டுள்ளதாக தலைமை செயலாளர் சிவ்தாஸ் மீனா அவர்கள் தெரிவித்துள்ளார் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஜனவரிக்கு பிறகு மகளிர் உரிமைத் தொகைக்கான புதிய விண்ணப்பம் வழங்கப்படும் என்று அமைச்சர் தங்கம் தென்னரசு அவர்கள் தெரிவித்துள்ளார் சென்னை உட்பட நான்கு மாவட்டங்களில் புயல் நிவாரணத் தொகையான ஆறாயிரம் ரூபாய் வழங்கும் திட்டத்தை முதலமைச்சர் மு அவர்கள் நேற்று தொடங்கி வைத்துள்ளார் வியாபாரிகளின் ஒருங்கிணைந்த செயல்பாட்டை ஊக்குவிக்கும் நோக்கில் கட்டப்பட்டுள்ள சூரத் வைரசந்தை அலுவலக கட்டடத்தை பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் நேற்று திறந்து வைத்துள்ளார் குடவாசல் அருகே கடங்கங்குடி ஆலந்தூர் பகுதியில் நியாயவிலைக் கடை புதிய கட்டடங்களை முன்னாள் அமைச்சர் ஆர் காமராஜ் அவர்கள் திறந்து வைத்துள்ளார் புயல் நிவாரணத் தொகையான ஆறாயிரம் ரூபாய் குறித்த மக்களின் சந்தேகங்களை தீர்க்க கட்டுப்பாட்டு அறை அமைக்கப்பட்டுள்ளது மேலும் மேற்கண்ட இந்த தொலைபேசி எண்களும் கொடுக்கப்பட்டுள்ளது தென் மாவட்டங்களில் பெய்து வரும் கனமழையால் நெல்லை மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகத்திற்கு உட்பட்ட அனைத்து கல்லூரிகளிலும் இன்று நடைபெற இருந்த தேர்வுகள் அனைத்தும் ஒத்திவைக்கப்பட்டுள்ளது தாமிரபரணி கருமேனியாறு மற்றும் நம்பியாறு இணைப்பு திட்டத்திற்கு சோதனை ஓட்டம் நடத்த முதலமைச்சர் மு ஸ்டாலின் அவர்கள் உத்தரவிட்டுள்ளார் கனமழை எச்சரிக்கையின் காரணமாக இன்று தென்காசி திருநெல்வேலி தூத்துக்குடி மற்றும் கன்னியாகுமரி ஆகிய மாவட்டங்களில் பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது தமிழகத்தின் தென் மாவட்டங்களில் புளிந்து வரும் கனமழையின் காரணமாக நெல்லை தென்காசி தூத்துக்குடி கன்னியாகுமரி ஆகிய நான்கு மாவட்டங்களில் மற்றும் இன்று நடைபெற இருந்த அண்ணா பல்கலைக்கழக செமஸ்டர் தேர்வுகள் ஒத்திவைக்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது குமரியில் பெய்துவரும் கனமழையால் சுற்றுலா தலமான விவேகானந்தர் மண்டபம் மற்றும் திருவள்ளுவர் சிலைக்கு இயக்கப்படும் படகு போக்குவரத்து ரத்து செய்யப்படுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது சபரிமலை ஐயப்பன் சுவாமி கோவிலில் பெண்கள் குழந்தைகள் மற்றும் மாற்றுத் திறனாளிகளுக்கு தனி வரிசை அமைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது 22 கேரட் ஆபன தங்கத்தின் விலை சவரனுக்கு நாற்பது ரூபாய் குறைந்து ஒரு சவரன் நாற்பத்தி ஆறாயிரத்து இருநூற்றி எண்பது ரூபாய்க்கு விற்பனையாகிறது அதேபோல் ஒரு கிராம் வில்லியின் விலை 80 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது இத்துடன் இன்றைய தலைப்பு செய்திகள் நிறைவடைகின்றன மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் அறிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள் நன்றி வணக்கம்